Tamil Nadu பாஜகவின் மாநில தலைவராக 2021 ஜூலை 8ஆம் தேதி நியமிக்கப்பட்டார். அண்ணாமலை பாஜக தலைவராக நியமிக்கப்பட்ட நாள் முதலே அதிரடி அரசியலை கையில் எடுத்தார். எல்லாவற்றிற்கும் தடாலடியாக பதிலளித்து எப்பொழுதும் லைம்லைட்டில் அவர் இருந்ததோடு தன்னுடைய கட்சியையும் இருக்க வைத்தார். மாநில தலைவர் ஆனது முதலே ஜெயலலிதா ஊழல்வாதி என்று பேசியதும் அண்ணா குறித்த விமர்சனம் என அவருடைய பேச்சும் அதிமுகவை சீண்டிக் கொண்டே இருந்தது. தன்னுடைய கட்சியை வளர்ப்பதுதான் முக்கியம் என்று சொல்லி அவர் துணிச்சலாக தோன்றிய கருத்துக்களை பேசி வந்தார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ராயப்பேட்டை OMCA மைதானத்தில் நடைபெற்ற தமிழக பாஜகவின் பொதுக்கூட்டத்தில் பேசிய அப்போதைய தலைவர் அண்ணாமலை, கொங்கு பகுதியில் வந்தவன் நான், கூவத்தூரில் நடந்தது அலங்கோலம், கூவத்தூரில் ஒப்பந்தம் அமைப்பில் முதலமைச்சரை தேர்வு செய்தீர்கள், அதன் பிறகு தவழ்ந்து காலில் விழுந்து பதவியை பிடித்த எடப்பாடி பழனிசாமிக்கு பண்பாடு மிக்க விவசாயி மகனை பச்சை இங்கில் 10 ஆண்டு காலம் கையெழுத்து போட்ட அண்ணாமலையை பற்றி பேச எடப்பாடி பழனிசாமி என்ற தற்குறிக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவுக்கு 4வது இடம் கூட கிடையாது என்றும் காட்டமாக பேசியிருந்தார். மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத ஒருவர் முதலமைச்சராக வந்துள்ளார். ரகசிய உறவு இருப்பதாக எடப்பாடி பழனிசாமி பேசியுள்ளார். பாஜக என்ன தீண்டத்தகாத கட்சியா? எடப்பாடி பழனிசாமி மனதில் எவ்வளவு அழுக்கு உள்ளது? அவரது மனதில் அவ்வளவு சாதிய வன்மம் உள்ளது. எடப்பாடி பழனிசாமி எதிர்க்கட்சி தலைவராக இருக்க தகுதியானவரா? முதலமைச்சராக இருந்த ஒருவர் இவ்வாறு பேச முடியுமா? எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருக்கும் போது ஒரு பேச்சு, ஆட்சி இல்லாத போது ஒரு பேச்சு என பேசுகிறார். ஆட்சியில் இருக்கும் போது மத்திய அரசிடம் நிதிகளை பெற்று மாநில அரசாங்கம் செய்தது என பேசியவர் எடப்பாடி பழனிசாமி. திமுக ஆட்சிக்கு வந்த 3 ஆண்டுகளில் எடப்பாடி பழனிசாமி மீது தொடரப்பட்ட வழக்கை விட என் மீது 5 மடங்கு வழக்கு தொடரப்பட்டுள்ளது. கிணற்று தவளை போல எடப்பாடி பழனிசாமி பேசிக் கொண்டுள்ளார். எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய அரசியல் புரிதல் இப்படித்தான் உள்ளது. ஆளுநருக்கும் முதலமைச்சருக்கும் சமரசம் செய்வதும் எனது வேலை கிடையாது. கடந்த 1980ஆம் ஆண்டிலிருந்து அரசியல் சூழ்நிலை தற்போது தமிழகத்தில் இல்லை. மக்களுக்கு எங்கள் மீது நம்பிக்கை வர வேண்டும். எடப்பாடி பழனிசாமியிடம் பெட்டர் பொலிட்டிக்கல் மெச்சூரிட்டியை எதிர்பார்க்கிறேன் என அதிமுகவையும் எடப்பாடி பழனிசாமியும் வெளுத்து வாங்கினார். 2026 தேர்தலில் கூட்டணி ஆட்சி என நான் சொல்ல மாட்டேன், பாஜக ஆட்சி என்றுதான் சொல்லுவேன். பாஜக அதிக இடங்களில் போட்டியிட வேண்டும் என நினைக்கிறேன் என்றும் சொல்லி அதிமுகவை சீண்டிக் கொண்டு இருந்தார். இந்நிலையில் திருநெல்வேலியில் நடைபெற்ற குமரி மண்டல பாஜக பூத் பொறுப்பாளர்கள் மாநாட்டில் அண்ணாமலை பேசுகையில், ஒரு போரை படத்தளபதிகள் முன்னின்று நடத்துவதை போல் தேர்தலில் பூத் முகவர்கள் முன்னின்று செயல்பட்டால் வெற்றி நிச்சயம். வரும் 2026 சட்டப்பேரவை தேர்தலில் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவதில் உங்களுக்கு தான் முக்கிய பங்கு இருக்கிறது. தமிழகத்தில் 7 இடங்களில் இதுபோன்ற பூத் கமிட்டி மாநாடுகள் நடத்தப்பட உள்ளது. அதன்படி குமரி மண்டலத்துக்கான மாநாடு இங்கே நடைபெறுகிறது. கடந்த 12 ஆண்டுகளாகவே பிரதமர் Modi நமக்காக உழைத்து வருகிறார். அடுத்த 8 மாத காலம் அவருக்காக நாம் உழைக்க வேண்டும். அடுத்த 8 மாத காலம் நமக்கு மிக முக்கியமான காலமாகும். வரக்கூடிய தேர்தலில் திமுக ஆட்சியை அகற்றி தேசிய ஜனநாயக கூட்டணியை வெற்றி பெற வைத்தும் அதிமுக பொதுச் செயலாளர் பழனிசாமியை ஆட்சியில் அமர்த்தும் பொறுப்பு நமக்கு இருக்கிறது. அன்பு சொந்தங்களே, நாம் அதனை வெற்றிகரமாக செய்து முடித்து காட்ட வேண்டும். மிக கடுமையாக இந்த 4 ஆண்டுகள் உழைத்திருக்கிறோம் என்று மிக தெளிவாக பேசினார் அண்ணாமலை. கடந்த ஆண்டு மிக கடுமையாக எடப்பாடி பழனிசாமியையும் அதிமுகவையும் விமர்சித்து வந்த அண்ணாமலை இந்த ஆண்டு அப்படியே எதிர் திசையில் பேச வைத்துவிட்டது. அரசியலில் எதுவும் நிரந்தரம் இல்லை என்பதை அண்ணாமலையின் பேச்சு மீண்டும் நிரூபித்திருக்கிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.